அதாவது டிஎம்கே ஆட்சிக்கு வந்தாலேவும் இருக்கிற கிரிமினலுக்கு பூராமே வந்து ஒரு சந்தோஷம் ஆயிருது. கஞ்சா விற்கிறவன், தண்ணி அடிக்கிறவன், கொலை செய்யறவன், ரேப் பண்றவன், வெளிநாடுகளுக்கு தீவிரவாதம் பண்றவன், நான் அங்கிருந்து இங்க வர்றவன், எல்லா தீவிரவாதம் பண்றவன், அந்த குற்ற பின்னணி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு குதூகலம் ஆயிருதுங்க சார். ஜெயலலிதா அம்மா இருக்கும்போதுதான் வாழை சுத்திக்கிட்டு இருப்பானுங்க. ஆனா டிஎம்கே ஆட்சி வந்துருச்சுன்னா மேல இருந்து கீழே போலீஸ்காரங்க கூட டிஎம்கே காரங்களா மாறிடுறாங்க சார். அவங்களுக்கெல்லாம் எப்படி ஒரு போலீஸ் இருக்க வேண்டியவங்க இன்னைக்கெல்லாம் பார்த்தோம்னா அப்படியே அந்த ஒரு மரியாதையே இல்லாம ஆயிடுச்சு. டிஎம்கே வந்தாலே எல்லாருக்குமே ஒரு பாதுகாப்பே இருக்காது. பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்காது, தொழில் செய்யறவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்காது. கடைகளுக்கு போனா கட்ட பஞ்சாயத்தா இருக்கும், வரி வசூல் பண்றங்கிற பேர்ல அங்கிட்டு கொள்ளையடிக்கிறது. எந்தெந்த வகையில இவங்க கொள்ளையடிக்க முடியுமோ எல்லா வகையிலையும் செஞ்சுக்கிட்டு தான் சார் இருக்கிறாங்க. மக்களுக்கு மறதி அதிகம். இதை விட்டா அது, அதை விட்டா இது, மாத்தி மாத்தி ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க சார். இப்ப வரைக்கும் பாருங்க சார், முதல்வர் ஐயா வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட பேசலையே. இருக்காரா இல்ல எங்க டூர் எங்கேயும் போயிட்டாரான்னு தெரியல. என்னத்த பேப்பரை பார்த்து திக்கித்தனதே என்னத்த ஒரு வார்த்தையாவது சொல்லுவாரு, இப்ப அதை கூட காணோம்.